பரபரப்புக்கு பஞ்சமில்லா தமிழக அரசியல் களம். திமுக விஸ்வாசிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை. ஆட்டம் காணும் தமிழக முதல்வர் நாற்காலி. இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதேபோன்று தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்திற்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதற்கிடையே ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு ஆட்சியில் உள்ளவர்களே காரணம் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சிறை சென்று வந்த அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இந்த சோதனையை தொடர்ந்து சென்னையில் உள்ள தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சென்று சோதனையில் ஈடுபட்டது திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இது நாடு முழுக்க பரபரப்பை கிளப்பி இருக்கும் நிலையில் தமிழகத்தில் திமுக புள்ளியான அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் திமுக எம்பியான ஜெகத்ரட்சகனுக்கு நெருக்கமான இடத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். ஏற்கனவே செந்தில் பாலாஜியை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த அவரின் ஜாமீனை ரத்து செய்ய தொடர்ந்து அமலாக்கத்துறை ஆதாரம் திரட்டி வந்தது. ஆனால் உடனடியாக அவருக்கு தமிழ்நாடு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பில் இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பியது. இந்த நிலையில்தான் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களான தமிழகத்தில் உள்ள கரூர் ராயனூரில் வசிக்கும் கொங்கு மெஸ் மணி மற்றும் கரூர் ஆத்தூர் பிரிவு அருகே கோதை நகரில் வசிக்கும் சக்தி மெஸ் சக்திவேல் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரருமான எம் சி எஸ் சங்கரின் வீடு இருக்கும் கரூர் பழனியப்பா நகரிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்தே செந்தில் பாலாஜி வசம் இருக்கும் மதுவிலக்குத்துறையின் கீழ் இயங்கும் சென்னை எழும்பூரில் உள்ள தாளமுத்து நடராசன் மாளிகையில் உள்ள தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது. இந்த ரெய்டின் முக்கிய காரணமே அரசு மதுபான கடையில் இருந்து எழுந்து வந்த புகாரின் அடிப்படையிலும் ஏற்கனவே மதுவிலக்குத்துறையில் இருந்து வந்த பல புகாரின் கீழ் இந்த சோதனை நடைபெற்றதாக தகவல் அரசியல் வட்டாரத்தில் அரசல் புரசலாக பேசப்படுகிறது. இந்த ஆதாரத்தால் மூன்று முக்கிய அமைச்சர்கள் சிக்குவார்கள் என்றும் மேலும் அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டுமின்றி திமுகவில் உள்ள பல அமைச்சர்கள் மீதிருக்கும் ஊழல் வழக்குகளை கையில் எடுத்து நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறை முனைப்பு காட்டுவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. செந்தில் பாலாஜி பக்கம் இருந்த அமலாக்கத்துறை தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகம் பக்கம் திரும்பி இருப்பதால் திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதனால் மொத்த அமைச்சர்களும் அச்சத்தில் இருப்பதாகவும் வரும் நாட்களில் சோதனை என்பது அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு இந்த விஷயம் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.